ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு தமிழக அரசு வெளியிட்டுள்ள பல்வேறு அறிவிப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மகளிர் உரிமை தொகை வாங்குறவங்களுக்கு 5000 ரூபாய் பரிசு கிடைக்குமா? அந்த 5000 ரூபாய் அப்படின்றது தீபாவளிக்கு கிடைக்குமா, பொங்கலுக்கு கிடைக்குமா? மகளிர் உரிமை தொகை வாங்குபவருக்கு தமிழக அரசு தீபாவளிக்கு என்னென்ன அறிவிப்புகள்லாம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதற்கப்புறமா கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தமான அனைத்து அப்டேட்டும் தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தீபாவளி அப்படின்னாலே அரசாங்கம், தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு புதிய புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிடுறாங்க. அடுத்த வருஷம் நமக்கு எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அறிவிப்புகளை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த 5000 ரூபாய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 5000 ரூபாய் வந்து, அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வேட்டி மற்றும் சேலைகள் வந்து கொடுக்குறாங்க. இது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா முதியோர்களுக்கு, அதாவது வயதானவர்களுக்கு, அந்தோதியா அன்ன யோஜனா அப்படின்ற குடும்ப அட்டை வைத்திருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வேட்டி சேலை கொடுக்குறாங்க. உங்களுடைய ரேஷன் கடையில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக போய் வாங்கிக்கலாம். உங்களுடைய ரேஷன் கடையில் தீபாவளி வர வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. ஸோ வாங்குறவங்க, தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மழை பெய்யக்கூடிய காரணத்தினால நிறைய மாவட்டங்களில் மழை வந்து பெஞ்சிட்டு வந்து அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மாதத்துக்கு வழங்கக்கூடிய ரேஷன் பொருட்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அக்டோபர் மாதத்திலேயே தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ முதியோர்களுக்கும் ஊனமுற்றோர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வீட்டிலேயே கொண்டு வந்து தர மாதிரி முன்னேற்பாடுகள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மற்ற நபர்கள், நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ரேஷன் கடைகள்லேயே நவம்பர் மாதத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் இந்த அக்டோபர் மாதத்திலேயே கூட வாங்கிக்கலாம். அரிசி, எண்ணெய், கோதுமை என்னென்ன தேவைப்படுதோ எல்லா பொருட்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாக் இருக்கும். உங்களுடைய ரேஷன் கடைகளில் கேட்டிங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, கண்டிப்பாக போய் வாங்கிக்கலாம். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி மற்றும் பொங்கலுக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய இந்த 5000 ரூபாய் பரிசு தொகை எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்றது தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு இது வந்து கிடைக்க போகுது. பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச்ஏ, அதுக்கப்புறம் ஏஏஒய். இந்த 3 வகையான ரேஷன் அட்டைதாரர்கள், அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் அரிசி மற்றும் அனைத்து உணவுப் பொருட்களும், அரிசி, எண்ணெய், கோதுமை, பருப்பு இந்த மாதிரியான அனைத்து உரிமை பொருட்களும் வந்து வாங்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 5000 ரூபாய் தீபாவளி ப்ளஸ் பொங்கலுக்கு இரண்டுத்திற்குமே சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
இதற்கான நிதியை வந்து அவங்க எதுலேருந்து நிதி எடுக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாம் ஆலோசனை பண்ணிட்டு வராங்க அரசாங்கம். ஸோ விரைவில் இதற்கான அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ மகளிர் உரிமை தொகை வாங்குபவர்களுக்கு இது வந்து உண்டா? அதாவது மகளிர் உரிமை தொகை நாங்கள் மாதம் மாதம் வாங்கிட்டு இருக்கோம், ஆனாலும் இந்த ரேஷன் அட்டைதாரருக்கு கொடுக்கக்கூடிய இந்த 5000 ரூபாய் பரிசு தொகுப்பு வந்து எங்களுக்கும் உண்டா அப்படின்றது நிறைய பேருக்கு கண்டிப்பாக டவுட் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடியவர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தீபாவளி பரிசு அப்படின்றது கிடைக்கும். ஸோ யாருமே வந்து அதை நினச்சி வந்து பயப்பட வேண்டாம். ஸோ மகளிர் உரிமை தொகை வந்து வாங்கினா இது கிடையாதா அப்படின்னு கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே உண்டு. மேலும் தகவலுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.